அதாவது Thirumavalavan, சீமான், திருமுருகன் காந்தி, A Raja போன்றவர்கள்லாம் நம்ம கைலாச நாடு தொடங்கிய நம்மளுடைய அண்ணன் நித்யானந்த மாதிரி ஒரு நாடை தொடங்கி இந்த கருத்துக்கள்லாம் சொன்னால் நல்லா இருக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற நிலையை இவர்கள்லாம் காண வேண்டாம் என்று நான் எச்சரிக்கின்றேன். சத்ரபதி சிவாஜியோடைய வாரிசுகள் நாங்கள்லாம், சின்ன மருது பெரிய மருதோடைய வாரிசுகள் நாங்கள்லாம். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காக, தேசத்தில் இருக்கின்ற ஆன்மீகத்தை பாதுகாப்பதற்காக தன்னுடைய அரசையும் சிரசையும் தியாகம் செய்தவர் சின்ன மருது பெரிய மருது. இந்த பட்டியலின மக்களெல்லாம் ஆலய பிரவேசனம் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் வாழ்நாளை சிறையில் கழித்தது போக 33 கிராம மக்களுக்கு தன் இடத்தையும் தன்னுடைய சொத்துக்களையும் தானமாக கொடுத்த Pasumpon Muthuramalinga Thevar வாழ்ந்த பூமி இது. கப்பலோட்டிய தமிழன் VO Chidambaranar வாழ்ந்த பூமி அது. இங்கே நரேந்திரரா தெய்வேந்திரா என்று சொல்லக்கூடிய தெய்வேந்திர குல வேளாளர்கள் இந்த ஆலயங்களை பாதுகாப்பதற்காக தன்னை அர்ப்பணித்த பூமி இது. இந்த பூமியிலே தன் சுய லாபத்துக்காக, தன் சுய விளம்பரத்துக்காக Hindu மதத்தையும் Hindu தேசத்தையும் பிரிவிக்க நினைக்கின்ற சக்திகளை எங்கிருந்து அவர்களுக்கு பாடம் புகட்டுவார்கள் என்று எனக்கு தெரியாது. மதுரையிலிருந்து நாங்கள் புகட்டுவோம். அதிலும் நான் ஒரு இந்தியன், ஒரு Hindu என்ற அடிப்படையில் நாங்களெல்லாம் அவருக்கு தக்க பாடம் புகட்டுங்கிற காலம் மதுரையில் இருக்கும். ஆகவே இது அரசியலிலே நாடகத்தை ஆடி தன்னை சுய லாபத்துக்காக எந்த ஒரு மதத்தை இழிவுபடுத்தினால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதுபோக நாங்கள் பிறந்த மதத்தை இழிவுபடுத்தி கொண்டே இருப்பதை வேடிக்கை பார்க்க மாட்டோம். நாங்கள் இப்ப பொறுமையாக இருப்பதற்கு காரணம், நாங்கள் தேசத்தை ஆளுகின்ற ஒரு இயக்கத்தை சார்ந்த, புனிதமான இயக்கத்தை சார்ந்த காரியகர்த்தர்கள் என்ற அடிப்படையில் தான் பொறுமையாக இருக்கின்றோம். அந்த பொறுப்பை என்னைக்கு துறந்து நான் ஒரு இந்தியன், ஒரு Hindu என்ற நிலைக்கு வருகிறோமோ அன்னைக்கு அவர்கள் நாட்களாம் உடலில் இருக்காது, வெற்றி விடுவோம் என்பது இதன் மூலம் சொல்கின்றோம். இதற்காக பல வழக்குகள் வந்தால் பரவாயில்ல, இதனால் பல வழக்குகள் வந்தால் பரவாயில்ல, Hindu மதத்தையும் Hindu தேசத்தையும் பிரிக்கும் எந்த ஒரு தீய சக்தியின் நாக்கை வெட்டுவதற்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம். அதற்காக சிறை செலவும் தயாராக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டனாக அல்ல, ஒரு இந்தியன், ஒரு Hindu குடிமகன் என்ற அடிப்படையில்.